நான் கண் என போற்றும் கவித்தமிழே, நான் உயிரென போற்றும் உயிர் தமிழே, என் தாய் போற்றி வளர்த்த தாய்மொழியாகிய தமிழ் மொழியை வணங்கி அவையோர் அனைவருக்கும் என் அன்பு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என் பெயர் தன்யாஸ்ரீ புருஷோத்தமன். நான் மூன்றாம் வகுப்பு இ பிரிவில் படிக்கின்றேன். நான் இப்பொழுது அண்ணல் வழியில் நடந்திட்டார், விடுதலை வேள்வியில் இணைந்திட்டார். அடிமேலடியாய் விழுந்து ரத்தம் சிந்திய நேரத்திலும் கொடியை கீழே விடவில்லை. இன்னுயிர் நீந்தும் நேரத்திலும் தன்னுயிர் ஈந்து கொடி காத்தார். அப்படி கொடி காத்து புகழ் பெற்ற கொடி காத்த குமரனை பற்றி பேசப் போகிறேன். திருப்பூர் குமரன் இந்திய விடுதலை போராட்டத்தின் தியாகி ஆவார். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலாம் ஆண்டு அக்டோபர் நாலாம் தேதி ஈரோடு மாவட்டத்தில் உள்ள சென்னிமலையில் பிறந்தார். இவரது தந்தையார் பெயர் நாச்சிமுத்து, தாயார் கருப்பாயி ஆவார். இவரது இயற்பெயர் குமாரசாமி. இளம் பருவம் முதலே நாட்டுப்பற்று மிக்கவராக திகழ்ந்த குமரன் காந்தியடிகள் அறிவித்த போராட்டங்களில் கலந்து கொண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி இரண்டாம் ஆண்டு ஜனவரி பத்தாம் தேதியன்று ஆங்கிலேய அரசுக்கு எதிரான நடந்த அறவழி போராட்ட ஊர்வலம் நடைபெற்றது. திருப்பூர் குமரன் கையில் தேசிய கொடியை ஏந்தி வந்தே மாதரம் வந்தே மாதரம் என்று கோஷம் முழங்க ஆர்வமுடன் அணிவகுத்து சென்றார். அப்போது காவலர்களால் தடியடிப்பட்டு மண்டை பிளைத்து வந்தே மாதரம் வந்தே மாதரம் என்று வீர முழக்கம் விட்டு கீழே சரிந்து விழுந்தார் குமரன். தன் உயிருக்கு போராடிய நிலையிலும் தன் பற்றி இருந்த தேசிய கொடியை கீழே விடவில்லை. அன்று முதல் கொடிக்காத்த குமரன் என்று அழைக்கப்படுகிறார். தேசத்தின் மானம் காக்க சுவாசித்த சுவாசத்தை தேசத்திற்கு பரிசாக கொடுத்த தியாக செம்மலை என்றென்று போற்றி கொண்டாடுவோம். திருப்பூர் குமரனின் தியாகத்தை நினைவு கூறுவோம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி எனது உரையை இத்துடன் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.